யூடியூப் சேனல் நண்பர்களே அனைவருக்கும் இறை வணக்கம். நண்பர்களே, நான் உங்கள் சுந்தரபாண்டியன், இயற்கை வாழ்வியல் ஆலோசகர். நண்பர்களே, நாம இன்னைக்கு பார்க்க போறது தமிழ்நாட்டில் அரிதாகி வரக்கூடிய, அழிந்து வரக்கூடிய மரங்கள், மர இனங்களை தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அந்த ஒரு வகையான மரம் அழிஞ்சிட்டு இன்னைக்கும் அழிவின் விளிம்பில் இருக்கக்கூடிய ஒரு மரம் நம்மளுடைய சரக்கொன்றை, கொன்னை, கொன்னை மரம்னு கிராமத்தில் சொல்லுவாங்க, கொன்னைப்பூ. எல்லா வேதங்கள்லையும் குறிப்பாக தமிழ் வேதங்களில் சொல்லப்பட்ட மரம். கொன்றை மலருடையான் கொல்லா நெறியுடையான் அப்படின்னு சொல்லி இந்த மரத்தினுடைய வரலாற்றுடைய பதிவுகள் இந்த நூல்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஏகப்பட்ட மருத்துவ குணம் உள்ள மரங்கள். இன்னைக்கு இது அழகு தாவரமா சில நேரங்களில் சாலை ஓரங்களில் அழகு தாவரமா வளர்க்குறாங்க. ஆனால் இதில் ஏராளமான மருத்துவ குணம் இந்த சமூகம் தெரிஞ்சுக்கிச்சுன்னா இந்த மரத்தை வெட்ட மாட்டாங்க. அழகு தாவரம். இதோடைய மற்றொரு நல்ல குணம் வந்து அழகு பார்க்கறதுக்கு. இது வந்து சித்திரை மாதங்கள்ல இந்த மரம் பூத்து குலுங்கும், இலைகள்லாம் உதிர்த்துடும், மரம் முழுக்க பூக்களா இருக்கும். ஒரு மஞ்சள் நிறத்துல தங்க பூக்கள்னு சொல்லக்கூடிய தங்க நிற பூக்களை இந்த மரம் முழுக்க சொரிஞ்சிருக்கும். நல்ல அந்த மரத்தை அப்படி கிராஸ் பண்ணி போகும்போது அருமையான ஒரு மனம் இருக்கும், இயற்கை மனம் இருக்கும். இந்த இந்த ம இது வந்து சங்க இலக்கியங்கள்ல ஆஹ் நம்மளுடைய கொன்றை மலர், அதாவது போருக்கு போகக்கூடிய காலங்களில் இன்னைக்கும் கேரளா அரசாங்கம் இதை அந்த நாள் அந்த கேரளாவுடைய கேரள மாநிலத்தின் மலரா அவங்க அறிவிச்சிருக்கிறாங்க. ஆனா நம்மளுடைய தமிழ் சமூகத்துல ஆஹ் அரசர்கள் இத வாகை வாகை மலர் சூடி போவாங்க. வெற்றி வாகை சூடி போறதற்கு, கொன்றை மலர் சூடி போறதற்கு, நொச்சி மலர் சூடி போறதற்கு, இதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட செய்தியை மக்களுக்கு அறிவிப்பதற்காக அரசர்கள் இந்த மலர்களை சூடி இருக்கிறாங்க. அப்படின்னா பாத்துங்க இந்த மலருடைய மருத்துவ குணம். இன்னைக்கு இந்த மருத்துவ இந்த இந்த கொன்றை மலரை எப்படி பயன்படுத்தலாம்னு சொல்றேன். கோடை காலத்துல தான் இது நல்லா பூத்து குலுங்கும். பாருங்க, நல்ல சுத்தி எல்லாம் காஞ்சி போயிடும். அந்த உண்மையிலேயே சொல்லணும்னா கோடையில இப்ப நாங்க அந்த பகுதியில போனோம், அங்க ஒரு மரம் சுத்தமா சுத்தி இருக்கிற மரமெல்லாம் கா எல்லாமெல்லாம் காஞ்சி போச்சு, அப்படியே பசுமையா இருந்தது.
ஆனா மாதிரி நேரங்கள்ல.
ஆஹ் மரம் ஏன் சொல்றேன்னா, மனிதனால கோடையில ஒரு சொட்டு தண்ணி இல்லாம அவன் வாழ முடியாது. ஆனா இந்த ம மரம் பாருங்க, கோடையில பூத்து குலுங்கும். கோடையில இந்த மலர் அவ்வளோ கண்ணுக்கு குளுமையாகவும் இனிமையாகவும் இருக்கக்கூடிய ஒரு மரம் தான் இந்த மரம். இதை நாம எப்படி மருத்துவத்துக்கு பயன்படுத்தலாம்னு சொல்றேன். உடம்புடைய நோய் எதிர்ப்பாற்றல் அதிகரிக்கிறதுக்கு, அடிக்கடி என்னோட பிள்ளைகளுக்கு சளி பிடிச்சிருது, ஜுரம் இருக்கு, அவனுக்கு மாசத்துக்கு ஒரு தடவை நான் மருத்துவர்கிட்ட கூட்டிட்டு போயிட்டு இருக்கேன் சார். ஒரு சின்ன மழை பெஞ்சாலும் அவனுக்கு ஜுரம் வந்துருது, கூட்டமான இடத்துக்கு போனா ஜுரம் வந்துருது.
அவனுக்கு நோய் எதிர்ப்புல இல்லைன்னு சொல்லிட்டாங்க, அவன் உடம்புல இம்யூனிட்டி இல்லைன்னு மருத்துவர்கள் சொல்றாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய குழந்தைகள், குழந்தைகளா இருக்கட்டும் பெரியவர்கள், வயதான பிறகு நாற்பது ஐம்பது வயசுக்கு பிறகு எல்லோருக்கும் அதாவது உடம்போட மெட்டபாலிசம் சொல்லக்கூடிய வளர்சிதை மாற்றம் குறைய தொடங்கக்கூடிய நாள். அதனாலதான் ஒவ்வொரு செல்களும் புதுப்பிச்சிக்கக்கூடிய திறன் குறைஞ்சிக்கிட்டே வரும் வயதோகியத்துல. அதனாலதான் வயசானவங்களுக்கு, குழந்தைகளுக்கும் வயதானவர்களுக்கும் சீக்கிரம் நோய் தொற்று ஏற்படும். இந்த மாதிரி கொள்ளை நோய்கள், புதிய புதிய நோய்கள், ஒரு ஏரியாவில் புதுசாக ஒரு நோய் பரவலாகுதுன்னு சொல்றாங்க. அந்த மாதிரி நேரத்தில் நாங்கள் என்ன சாப்பிட்றது, எப்படி நோய் வராமல் தடுத்துக்கிறது அப்படின்னு மக்கள்கிட்ட ஒரு கேள்வி இருக்கு. சார், அங்கே ஏதோ ஒரு நோய் வந்துருச்சுன்னு சொல்றாங்க, அது எங்க பகுதியில் எங்க தெருவிலே ஏதோ ஒரு நோய் வந்துருச்சுன்னு சொல்றாங்க, அது எங்களை தாக்காம இருக்கிறதுக்கு நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு எளிமையான ஒரு தீர்வு, நூறு கிராம் வெள் அருகு. வெள் அருகுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, வெள் எருக்கு இல்லை, வெள் அருகு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். நூறு கிராம் வெள்ளருகு, இந்த பூ இதழ் மட்டும் எடுத்துட்டு வந்து நிழல காய வச்சிடணும். அப்படி நிழல காய வச்ச அந்த இதழ்களை பவுடர் பண்ணி வச்சுக்கணும். அது ஒரு நூறு கிராம், நூறு கிராம் வெள்ளருகு, நூறு கிராம் இந்த நம்மளுடைய சரக்கொன்றை மலருடைய அந்த உலர்த்திய சூரணம், துளசி பொடி நூறு கிராம், இருபத்தஞ்சு கிராம் மிளகு, இது எல்லாத்தையும் கலந்து வச்சுக்கணும். ஒரு கண்ணாடி புட்டியில, பிளாஸ்டிக் டப்பாவில் வைக்காம கண்ணாடி புட்டியில வச்சுக்கணும். இதை காலை மாலை தொடர்ந்து பதினோரு நாளைக்கு ஒரு பிஞ்ச் தேனில் குழச்சி சாப்பிடலாம். இல்லை அப்படியே எடுத்து ஒரு வாய் வெந்நீரை குடிக்கலாம். குழந்தைங்களுக்கு தேனில் குழச்சி கொடுங்க, பெரியவங்க வெந்நீரில் சாப்பிடுங்க. பதினோரு நாள், ஒவ்வொரு மாசமும் பதினோரு நாள் தொடர்ந்து எடுக்கும் பொழுது ஆச்சரியமான முறையில் உடம்புல வரக்கூடிய திடீர்னு தொற்று, திடீர்னு அவனுக்கு சளி பிடிச்சிக்குது, தண்ணி மாற்றி குடிச்சா ஒத்துக்கல, அந்த மாதிரி சொல்றவங்க, இந்த குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த லிம் நோடுன்னு சொல்லுவோம், நிணநீர் முடிச்சிகள், அடிக்கடி சளி பிடிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இந்த தாடைக்கு கீழே ஒரு நெறி கட்டின மாதிரி ஒரு உருண்டை இருக்கும். அந்த மாதிரி குழந்தைகளுக்கெல்லாம் உடம்புல நோய் எதிர்ப்பாற்றல் கம்மியாக இருக்குன்றதாக்கான அடையாளம். அதாவது ரத்த சோகை உள்ள குழந்தைகள், ஹீமோகுளோபின் வந்து எனக்கு என் பிள்ளைக்கு கம்மியாக இருக்குது சார் அந்த மாதிரி சொல்கிறவங்க, வெள்ளை அணுக்கள் அதிகமாக இருக்குது, உடம்புல இன்ஃபெக்ஷன் ஆகிருக்கு அந்த மாதிரி சொல்கிறவங்க பயன்படுத்தலாம். குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து வயதுக்கு மேற்பட்ட குழந்தைகளுக்கு ஒரு பிஞ்சு அளவு கொடுக்கலாம் தேனில் குழச்சி. உங்களுக்கு அளவு முறையில் சந்தேகம் இருந்ததுன்னா கீழே காமிக்கிற அந்த தொடர்பு எண்ணில் தொடர்பு படுத்தி கேட்டுட்டு அதுக்கப்புறம் பயன்படுத்துங்க. நீங்களா சுயமாக இதை பயன்படுத்தாதீங்க. அனுபவம் உள்ள பாரம்பரிய மருத்துவர், சித்த மருத்துவர்கள் இந்த தொடர்பு எண்ணில் உங்களை தொடர்பு கொள்வாங்க. அவங்கள்ட்ட கேட்டுட்டு சொல்ல முறக்கூடிய விதிமுறைகளை சரியாக கடைபிடிச்சி எடுத்துங்க. சுயமாக நீங்கள் அரைகுறையாக இதை கேட்டுட்டு தூக்க கலக்கத்தில் கேட்டுக்கிட்டு அப்படி செய்யாதீங்க. இல்லை ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஓட்டிட்டு அப்படியே இடையில மட்டும் கேட்கறது அப்படிலாம் செய்யாதீங்க. முழுமையாக கேட்டுட்டு இந்த மருத்துவத்தை பின்பற்றுங்க.
இதை செய்யலைனாலும், மருத்துவத்தை செய்யலனாலும் பரவாயில்லைங்க, இதை நம்ம வீடுகளில் நான் சொன்ன மாதிரி நிறைய நம்ம தமிழ்நாட்டில் நிறைய சிவஸ்தலங்களில் ஸ்தல விருட்சமாக இருந்த மரங்கள் இருக்கு அப்படின்னா பார்த்துங்க, அந்த பகுதியில் வரக்கூடிய நோய் கிருமிகளை தாக்க, அந்த காற்றுல இருக்கக்கூடிய கிருமிகளை அழிக்க வல்லக்கூடியது நம்மளுடைய கொன்றை மரம், சரக்கொன்றை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கொன்றை மரங்களை தமிழகம் முழுவதும் மீட்டெடுப்போம். நோய் இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி நண்பர்களே. நம்ம தமிழகத்துல இந்த இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய புளி இருக்கு இல்லைங்களா, நம்ம குழம்புக்கு புளிக்குழம்பு, புளி சாதம் இதுக்கெல்லாம் பயன்படுத்தக்கூடிய ஒரு புளி இருக்கு இல்லையா, நம்ம தமிழ்நாட்டில் உடைய பாரம்பரிய புளி, இந்த மண்ணின் புளி புளி எதுனா இந்த சரக்கொன்னை புளி தான். கொன்னை புளின்னு சொல்லுவாங்க. நீங்க பொந்தன் புளின்னு பார்ப்பீங்க கேரளாவில், பொந்தன் புளி, அதாவது குடம்புளின்னு சொல்லக்கூடிய அந்த புளியை தான் நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தி இருக்கிறாங்க. அதே மாதிரி சரக்கொன்றையில வரக்கூடிய புளின்றது இதுல ஒரு காய் நல்லா பச்சை நிறத்துல நீளமா வரும். கனியா முதிர்ந்த பிறகு கருப்பு நிறத்துக்கு மாறிடும். அது உள்ள அடுக்கடுக்கா சாந்துகள் இருக்கும், புளி சாந்து இருக்கும். அதை உடைச்சி அதை சட்டியில போட்டு இப்படி பெரட்டி எடுத்தாங்கன்னா சாந்து எடுத்துருவாங்க. அந்த சாந்தை எடுத்து மண் மண் கலயத்துல வச்சுப்பாங்க. புளிக்குழம்பு இதுல கொன்னப்புளி ரசம், கொன்னப்புளியில புளிக்குழம்பு வைக்கும்போது ரத்த கொதிப்பு உள்ளவங்க, பிபி உள்ளவங்க புளிக்குழம்பு சாப்பிடும்போது பிபி ஏறும். ஆனா கொன்னப்புளியில நீங்க குழம்பு வச்சு சாப்பிட்டீங்கன்னா பிபி ஏறாது. ரத்த கொதிப்புக்கு நீங்க பிபி உள்ளவங்க புளிக்குழம்பு, புளி சாதம், ஊறுகாய், ஆட்டிறைச்சி, கோழி இறைச்சி இதெல்லாம் சாப்பிட்டாங்கன்னா ஏறும். என்னதான் நீங்க மாத்திரை போட்டாலும் பிபி ஏறும். அந்த மாதிரி நேரத்துல நம்மளுடைய சரக்கொன்றைன்றது பாரம்பரிய புளி. அந்த புளியில பாத்தீங்கன்னா டாட்டாரிக் ஆசிட், அதுல டாட்டாரிக்னு ஒரு அமிலம் இருக்கு. இதுல அந்த மாதிரி ஆசிட் இல்ல. உடம்புக்கு கேடு செய்யாத இந்த புளி எதிர்காலத்துல இந்த புளியிலேருந்து நம்ம உணவு வழக்கத்துக்கு மாறணும். இப்ப இருக்கிற புளிய மரத்துக்கு நிழல தங்கினாலே சூடுன்னு சொல்றாங்க. இன்னைக்கு ஆசிட் குடிச்சவங்க ஆசிடை குடிச்சிடுறான். இல்ல சில இடங்கள்ல சைனடுக்கு பாத்தீங்கன்னா நகைக்கடை, இந்த பத்தர்கள்லாம் நகைக்கடை செய்வாங்க. நகையில கில்ட்டு பிடிக்கிறது, கவரிங் வேலையை செய்யும் போது புளி தண்ணியில தான் அந்த கவரிங் பண்ண அந்த நகையை அப்படியே புளி தண்ணியில போட்டு எடுப்பாங்க. சைனடுல போட்டு ஒரு முக்கு முக்கி சைனடுல முக்கி அடுத்தது புளி தண்ணியில முக்குவாங்க. பாத்துங்க, அந்த சைனடையே முறிக்கக்கூடிய தன்மை நம்ம வழக்கமா பயன்படுத்திட்டு இருக்க அந்த விஷப்புளி இருக்கு இருக்கு. அதனாலதான் தமிழர்கள் அதுக்கு புளின்னு பேர் வச்சான். அந்த வீட்டுல இருக்கிற புளி அது, காட்டில் இருக்க புளி ஆளை அடிக்கும், வீட்டுல இருக்கிற புளி இப்ப நாம வழக்கத்துல பயன்படுத்திட்டு இருக்க புளி. ஆனா இந்த கொன்ன புளின்றது நம்ம நமக்கு மருத்துவ குணம் உள்ள புளி. இந்த புளியில புளிக்குழம்பு, புளி சாதம்லாம் வச்சு சாப்பிடலாம். உடலுக்கு தேங்கு விளைவிக்காத நல்ல புளிங்க. நம்ம தமிழகத்துல இந்த இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய புளி இருக்கு இல்லைங்களா, நம்ம குழம்புக்கு புளிக்குழம்பு, புளி சாதம் இதுக்கெல்லாம் பயன்படுத்தக்கூடிய ஒரு புளி இருக்கு இல்லையா, நம்ம தமிழ்நாட்டில் உடைய பாரம்பரிய புளி, இந்த மண்ணின் புளி புளி எதுனா இந்த சரக்கொன்ன புளி தான். கொன்னை புளின்னு சொல்லுவாங்க. நீங்க பொந்தன் புளின்னு பார்ப்பீங்க கேரளாவில், பொந்தன் புளி, அதாவது குடம்புளின்னு சொல்லக்கூடிய அந்த புளியை தான் நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தி இருக்கிறாங்க. அதே மாதிரி சரக்கொன்றையில வரக்கூடிய புளின்றது இதுல ஒரு காய் நல்லா பச்சை நிறத்துல நீளமா வரும். கனியா முதிர்ந்த பிறகு கருப்பு நிறத்துக்கு மாறிடும். அது உள்ள அடுக்கடுக்கா சாந்துகள் இருக்கும், புளி சாந்து இருக்கும். அதை உடைச்சி அதை சட்டியில போட்டு இப்படி பெரட்டி எடுத்தாங்கன்னா சாந்து எடுத்துருவாங்க. அந்த சாந்தை எடுத்து மண் மண் கலையத்துல வச்சுப்பாங்க. புளிக்குழம்பு இதுல கொன்னப்புளி ரசம், கொன்னப்புளியில புளிக்குழம்பு வைக்கும்போது ரத்த கொதிப்பு உள்ளவங்க, பிபி உள்ளவங்க புளிக்குழம்பு சாப்பிடும்போது பிபி ஏறும். ஆனா கொன்னப்புளியில நீங்க குழம்பு வச்சு சாப்பிட்டீங்கன்னா பிபி ஏறாது. ரத்த கொதிப்புக்கு நீங்க பிபி உள்ளவங்க புளிக்குழம்பு, புளி சாதம், ஊறுகாய், ஆட்டிறைச்சி, கோழி இறைச்சி இதெல்லாம் சாப்பிட்டாங்கன்னா ஏறும். என்னதான் நீங்க மாத்திரை போட்டாலும் பிபி ஏறும். அந்த மாதிரி நேரத்துல நம்மளுடைய சரக்கொன்றைன்றது பாரம்பரிய புளி. அந்த புளியில பாத்தீங்கன்னா டாட்டாரிக் ஆசிட், அதுல டாட்டாரிக்னு ஒரு அமிலம் இருக்கு. இதுல அந்த மாதிரி ஆசிட் இல்லை. உடம்புக்கு கேடு செய்யாத இந்த புளி எதிர்காலத்துல இந்த புளியிலேருந்து நம்ம உணவு ப வழக்கத்துக்கு மாறணும். இப்ப இருக்கிற புளிய மரத்துக்கு நிழல தங்கினாலே சூடுன்னு சொல்றாங்க. இன்னைக்கு ஆசிட் குடிச்சவங்க ஆசிடை குடிச்சிடுறான். இல்ல சில இடங்கள்ல சைனடுக்கு பாத்தீங்கன்னா நகைக்கடை, இந்த பத்தர்கள்லாம் ந நகைக்கடை செய்வாங்க. நகையில கில்ட்டு பிடிக்கிறது, கவரிங் வேலையை செய்யும் போது புளி தண்ணியில தான் அந்த கவரிங் பண்ண அந்த நகையை அப்படியே புளி தண்ணியில போட்டு எடுப்பாங்க. சைனடுல போட்டு ஒரு முக்கு முக்கி சைனடுல முக்கி அடுத்தது புளி தண்ணியில முக்குவாங்க. பாத்துங்க, அந்த சைனடையே முறிக்கக்கூடிய தன்மை நம்ம வழக்கமா பயன்படுத்திட்டு இருக்க அந்த விஷப்புளி இருக்கு இருக்கு. அதனாலதான் தமிழர்கள் அதுக்கு புளின்னு பேர் வச்சான். அந்த ஆ வீட்டுல இருக்கிற புளி அது, காட்டில் இருக்க புளி ஆளை அடிக்கும், வீட்டுல இருக்கிற புளி இப்ப நாம வழக்கத்துல பயன்படுத்திட்டு இருக்க புளி. ஆனா இந்த கொன்ன புளின்றது நம்ம நமக்கு மருத்துவ குணம் உள்ள புளி. இந்த புளியில புளிக்குழம்பு, புளி சாதம்லாம் வச்சு சாப்பிடலாம். உடலுக்கு தேங்கு விளைவிக்காத மரம் பக நம்ம வீட்டுக்கு அருகாமையில இருந்ததுன்னா இந்த மாதிரி இதழ்களை ஒரு அஞ்சு இதழ்கள் இது சாப்பிட்றது உடம்புக்கு நல்லது.
இருக்கிறவங்க
டெய்லி ஒரு அஞ்சு இதழ் சாப்பிடலாம். சர்க்கரை நோயாளிகள், மல ம மலக்குடல்ல மலக்குடல் சுருக்கம் உள்ளவங்க அவங்கெல்லாம் எடுத்துக்கலாம். இதை டேஸ்ட் வந்து ஒரு லே லேசான ஒரு புளிப்பு சுவை இருக்கும்.
நன்றி நண்பர்களே.